துரோகியா? குருக்கு துரோகம் பண்ண முடியாது. ஏன்? அவன் தெளிவு. அப்ப குரு துரோகி யாரு? குருன்னு இவனே சொல்லி குரு இல்லைன்னு இவனே சொல்றான். சொன்னதும் யாரு குருன்னு? நீ தான். குரு இல்லைன்னு சொன்னதும் யாரு தான்? ஏன் அந்த வார்த்தையை எல்லாருக்கும் சொல்றீங்கன்னு கேட்குறேன் நான். எல்லாரையும் பத்தி ஏன் குருன்னு சொன்னேன்? அவன் சொன்ன போறான், உனக்கு என்ன அறிவு வந்தது? என்னை பார்த்து யாருன்னா குருன்னு சொல்ல சொன்னேன்னா நான் முன்ன இல்லையே. நான்
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
மக்களே எப்படி திருப்பினா பாருங்க, இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு. இதெல்லாம் எப்படி கேட்டு நாங்க உட்காந்து இருந்தா ஒண்ணுமே எனக்கு புரியல. எப்படி பெரட்டான் பாரு, நியாயமான கேள்விகள் கேட்டதுக்கு எப்படி பெரட்டான் பாரு, எப்படி பெரட்டி இருக்கான்னு நீங்களே யோசிங்க. இதுக்கு மேல எப்படி சொல்ல முடியும்? எப்படி புரட்டுறான் பாரு.
அது ஒரு ரூல் வச்சுருந்தாங்க, தேங்காய் பழம் அதெல்லாம் அது ஒரு மேட்டரில் தப்பு கிடையாது. குத்தான் உட்காந்தான் உட்கார வச்சாங்க. சொன்னார் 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 சொன்னார், மெய்ப்பொருள் சொன்னார். அதுக்கு முன்னாடி உங்க கேட்ட கேள்வியில் இந்த 6 வாரத்தில் எல்லா கதையும் தெரிஞ்சு வச்சுக்கிறேன் நான். அவர் தெரியாத கதையெல்லாம் சொல்லித்தர்றாரு. அவருக்கு தெரியாத கதையெல்லாம் நான் என்ன பண்றேன்? தேடி, ஆமா தேடினேன் வந்து.
நியாயமான கேள்வி கேள்வி நேரம் வான்றான். பொட்ட பையன் என்ன நான் பண்ணுவான்? நான் ஏதோ உட்காந்துன்னு பக்க பக்கம் சிரிக்கிறதுக்கு ஒரு நாலு எச்சிங்க இருக்குவாங்க, அதுங்க சிரிக்கும், பதில் சொல்ல மாட்டான், பதில் தெரியாது அந்த நாய்ஜி. புரியுதா? அது எதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணோம் அவங்க கிட்ட? புரிஞ்சுக்கங்க. இங்க இப்போ பேசுறான்ல அவன், போயிட்டாங்க 40 பேர் போயிட்டாங்க. டெய்லி வார வாரமா நானும் தான் கவனிச்சுன்னு சரி யார் போனான்னு தெரில, ஏதோ 40 பேர் போயிட்டானுங்க. வந்து போன புறம்போக்கெல்லாம் வந்து பேசணுன்றான், ஜாதியை பத்தி பேசுறான்ல, அந்த புறம்போக்க கேளுங்க. ஏண்டா போனவன் ஏமா ஜட்டியா ஊத்திட்டு அவன் பாம்பை ஊம்பினுங்கிறான்னு கேளுங்க. கேளுங்க, ஏன்டா இப்போ வார வாரம் பேசினே இருக்கேடா அவங்கள பத்தி, போயிட்டாங்களா உன்ன அக்கறை இல்லையா நான் கூப்பிடுறேன்னு கேளு. ஏன்னா அவங்கள மொத்தம் மொட்டை அடிக்கணும், ஃபுல்லா பணிவிட செய்ய வைக்கணும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. இவன் மட்டும் என்ன பண்ணுகிறாங்க? இவன் மட்டும் ஒரு இடத்துல போய் கேள்வி கேட்டு வந்துட்டானா ஒன்றும் இல்லை. அவரை வந்து சிவாக்கிற குருவாயத்தில் அந்த மாதிரி இவங்க கிட்ட இருந்தாலும் இவங்ககிட்டயே இருக்கணும். அவன் எதனா அவனை பிடிச்சின்னு போகக்கூடாது. அது யாருன்னு தெரியல எனக்கு. நீங்க என்ன மக்களை கேட்கணும், உக்காந்து சிரிக்கிறீங்க தவிர கேள்வி கேளு. கடவுள் கிட்ட போனீங்களா? இவன் ஒருத்தா செக்ஸ் கதை பேசுறதை கேட்கறதுக்கு போனீங்களா? இதுக்கு மேல என்ன பேசுறது? பாதிக்கப்பட்டு நானே வந்துட்டேன் வெளியே, புரியுதுங்களா? பாதிக்கப்பட்டு இந்த நாய் ஒன்றும் தெரியாதுன்னு காரியத்தை போயிட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு இதுக்கு மேல என்ன சாட்சி வேணும்? இன்னும் உட்காந்து சிரிச்சு நிக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்கு கடவுள் தேவையில்லை, வேற என்னமோ தான் உங்களுக்கு தேவைப்படுது. புரியுதுங்களா? உங்க தான் தப்பு. காரி தூக்கிட்டு வாங்க வெளியே.
Ride on your disco stick. Let's have some fun. This beat is sick. I wanna take a ride on your disco. I wanna kiss you, but if I do, then I might miss you, babe. It's